நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தியை கைது செய்த இலங்கை, கோட்டபாயவை காப்பாற்ற காணாமல் ஆக்கப்பட்ட சாரா. மண்ணில் புதைக்கப்பட்ட இசாரா செவ்வந்தியின் கைபேசி, விசாரணையில் சிக்கவுள்ள பலர். செவ்வந்தி கைது பின்னணி போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம். யாழ் சாவகச்சேரியில் 10 பேர் கைது. கருணா புலிகள் பிளவு மறைக்கப்பட்ட சில உண்மைகள், மனம் திறந்த ஊடகவியலாளர். திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள அனுர, போராட்டத்தில் இறங்கிய முத்துநகர் விவசாயிகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதி அறிமுகம், பயணிகளுக்கு கிடைத்துள்ள நன்மை. நாட்டில் புரையோடி போயுள்ள போதைப்பொருள் வர்த்தகத்தை முழுமையாக ஒழிக்கப் போவதாக சமகால அனுர அரசாங்கம் சூளுரைத்துள்ளது. இந்நிலையில் அதற்கான நடவடிக்கையையும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அரசாங்கத்தின் ஆட்சி காலம் ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருளுடன் தொடர்புடைய முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் தம்மை பிடிக்க முடியாதென இருமாப்புடன் வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த பலர் அதிரடியாக வேட்டையாடப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்படுகின்றனர். அழைத்து வந்தவர்களில் பலர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக போதைப்பொருள் வர்த்தகத்துடன் ராஜபக்ச குடும்பத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அரசாங்கம் குற்றம் சாட்டி வருகின்றது. இவ்வாறான நிலையில் இலங்கையை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் அம்பலப்படுத்தப்படுவதுடன் குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தேர்தல் பிரச்சாரங்களில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்திருந்தார். எனினும் கடந்த ஒரு வருட காலத்தில் அது தொடர்பான எந்த ஒரு காத்திரமான தகவல்களும் அரசு தரப்பில் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்றில் வழங்கப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி ஒன்றிலேயே இந்த விடயங்கள் அளாவளாவப்பட்டுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கொலையை திட்டமிட பயன்படுத்திய கைபேசி கம்பகா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைபேசியின் மூலம் முக்கியமான பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வந்துள்ளன.
இந்த கொலை சம்பவத்திற்காக தான் எந்தவித பணமும் பெறவில்லை என்றும் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இஷாராவின் வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் அவருக்கு வேறு ஏதேனும் வங்கிக் கணக்கில் உள்ளதா என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் பின்னர் இசாரா செவ்வந்தி வெலிப்பென்ன பகுதிக்கு சென்று போலீஸ் அதிகாரியொருவரின் அத்தையின் வீட்டில் தங்கியுள்ளார். இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் போலீஸ் அதிகாரியின் மைத்துனர் மதுகம ஷானின் உதவியாளர் என்றும் அவரது வேண்டுகோளின் பேரில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த வீட்டில் 2 நாள்கள் தங்கியிருந்த இஷாரா பின்னர் தொடங்கொட பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்றுள்ளார். அந்த வீடு மதுகமசானின் தோழி ஒருவருக்கு சொந்தமானதாகும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த வீட்டில் தங்கியிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்று முன்தினம் வெளிப்பெண்ண மற்றும் தொடங்கொட பகுதிகளுக்கு இசாரா செவ்வந்தியை அழைத்துச் சென்று போலீசார் பதுங்கியிருந்த இடங்களை அடையாளம் கண்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மதுகம மற்றும் தொடங்கொட பகுதிகளில் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டதுடன் சந்தேக நபர் தங்கியிருந்த வீடும் சோதனை செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பிரிவு அதிகாரிகள் வீட்டை சோதனை செய்யும் போது அவர் மாத்தறை பகுதிக்கு தப்பிச் சென்றிருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இஷாரா தொடங்கொட வீட்டில் தங்கியிருந்த போது மதுகம உட்பட பல பகுதிகளுக்கு சென்று பல பொருள்களை வாங்கியுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து சந்தேக நபர்களிடம் நீண்ட விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் மேலும் பலர் வரும் நாள்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் 5 சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் 3 மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளிந்திருந்ததாகவும் இசாரா செவ்வந்தியே விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் மறுபக்கம் பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனம் திசை திரும்பியிருந்த போது குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். மித்தெனியவிலிருந்து தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சுபுன் என்னும் அரசு அதிகாரியுடன் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து JK பாய் எனப்படும் கெனடி செபஸ்டியன் பிள்ளையுடன் மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி நாட்டினுள் தலைமறைவாக இருந்த காலப்பகுதியில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட சந்தேக நபர்கள் மூவர் கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் 5 சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். நேபாளத்தில் அழைத்து வரப்பட்ட 6 பேரில் இஷாரா செவ்வந்தி, டம்மி இஷாரா என அறியப்படும் தக்சி நந்தகுமார், JK பாய் எனப்படும் கெனடி செபஸ்டியன் பிள்ளை, ஜெஃப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராசா ஆகியோரிடம் CID எனப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஷாரா செவ்வந்தி விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து இன்று அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையில் நேபாளத்தில் கைதாகிய இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 பேரையும் மேலும் 90 நாள்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாரா உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலும் மற்ற இருவரும் பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவிலும் மேற்கு குற்றத்தடுப்பு பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளி கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரித்து வருகின்றது. இதனிடையே களனி பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் கம்பகா பாபா கெகல்பத்ர பத்மேவின் தந்தையிடமிருந்து பத்மேவை அடையாளம் கண்டுள்ளதாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. கெகல்பத்ர பத்மேவின் போதைப்பொருள் வலையமைப்பிலும் தனக்கு தொடர்பு இருப்பதாக அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கம்பகா ஒஸ்மானை கொலை செய்வதற்காக துப்பாக்கிதாரிகள் பயணித்த கெப் ரக வாகனத்தை பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தம் வசம் வைத்திருந்ததாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக பதவியேற்றுள்ள கோணேஸ்வரனின் உத்தரவுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே போதைப் பொருள்களுடன் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சா, போதை மாத்திரை, மாவா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கில் தான் ஊடகவியலாளராக பணிபுரிந்த போது எதிர்பாராத நேரத்தில் இந்த கருணா புலிகள் பிளவு ஏற்பட்டதாக ஊடகவியலாளர் நிராஜ் டேவிட் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றில் இடம்பெறும் அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தெரிவித்த அவர், பிளவின் பின்னர் சில விடயங்களை தொகுத்து பார்க்கின்ற போது சில காலங்களாகவே பிளவுக்கான சமிஞைகள் வெளிவந்ததை மீட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிளவிற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே விடுதலை புலிகள் அமைப்பின் புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் பொட்டம்மான் மட்டக்களப்பிற்கு வந்து சென்றதாக அறிய முடிகின்றது. அந்த நேரத்தில் புலனாய்வு பிரிவில் பொட்டம்மானின் கீழ் பணிபுரிந்த கிழக்கு மாகாணத்தின் அத்தனை போராளிகளும் அவருக்கு கீழ் செயல்பட முடியாது என்று கூறி கருணாவின் கீழ் செயல்பட்ட சம்பவம் பதிவாகியது. இது தொடர்பில் பல கேள்விகள் கேட்கப்பட்ட போதும் சரியான பதில் கிடைக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க சீனக்குடா விமான நிலையத்தில் இன்று நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக திருகோணமலைக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வானில விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி வீதிக்கு இறங்கியுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்தும் விசேடமாக குறித்த கவனஈர்ப்பை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களுக்காக புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய பிரத்யேக தானியங்கி எல்லை கட்டுப்பாடு, அதாவது இ-கேட்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அதிநவீன தொழில்நுட்பம் பயணிகளுக்கு விரைவான மற்றும் பாதுகாப்பான குடியேற்ற அனுமதி அனுபவத்தை வழங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்மார்ட் பயணம் மற்றும் டிஜிட்டல் எல்லை மேலாண்மை நோக்கிய இலங்கையின் பயணத்தின் இது ஒரு முக்கியமான மைல்கல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த புதிய வசதியை பயன்படுத்த தகுதியுள்ள பயணிகள் முன்பதிவு செய்து வழங்கப்பட்டுள்ள மூன்று எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எந்த சிரமமுமின்றி பயணிக்கலாம். முதல் படியாக ஒரு முறை பதிவு செய்ய வேண்டும். இரண்டாவது படியாக தேவையான பயோமெட்ரிக்ஸை பெற வேண்டும். மூன்றாவது படியாக பயணத்தை இ-கேட்ஸ் மூலம் தொடங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குடியேற்ற கவுண்டர்களில் செலவிடும் நேரத்தை குறைத்து பயணத்தை மிகவும் இலகுவாக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.